மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் உங்க வாழ்க்கையே மாற்ற போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த ஐந்து ரூபாய் பரிகாரம் ஒரு யோகம் மட்டும் இல்லைங்க, விதியே மாறப்போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஐந்து ரூபாய் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு ஒரு பரிகாரமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஆதி காலத்துல இருந்த ஒரு பரிகாரம், உங்க வீட்டுல இருந்த முன்னே முன்னோர்கள் செஞ்ச பரிகாரம். இந்த ஒரு பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டங்கள் இத எல்லாமே உங்களுக்கு திரும்ப வரவே வராது. உங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நூறு சதவீதம் உங்களுக்கு தீர்வு கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல இந்த பரிகாரம் நீங்க எங்க செய்யணும்? நீங்க வந்து கோவில்ல போய் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல பூஜை அறையிலேயே நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்ல நான் பேச்சுலரா இருக்கேன், ரூம்ல இருக்கேன் அப்படின்னு நீங்கன்னா உங்க போன்ல ஒரு போட்டோ வச்சு கூட நீங்க இந்த பரிகாரம் செய்யலாம். ரொம்பவே உங்களுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முதல்ல மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இதுல நீங்க நாணயத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க வீட்டு பூஜை அறைய சுத்தம் செஞ்சுக்கோங்க, பூக்கள் போட்டுக்கோங்க, விளக்கேத்திட்டு ஒரு சாம்பிராணி, வாசனை திரவியங்கள், வத்தி எல்லாமே ஏத்தி வச்சுக்கோங்க. நீங்க அதற்கு பிறகு மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. நல்ல தண்ணியில வந்து கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு நாணயம், முதல் நாணயத்தை நீங்க எடுத்துக்கோங்க. முதல் ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க வந்து ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு முதல் ஐந்து ரூபாயை முடிஞ்சு வைக்கணும். நீங்க ஆணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் நினைச்சா போதும். பெண்ணாக இருக்கும் பொழுது தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம், மூன்று தெய்வத்தையும் நீங்க வேண்டிக்கணும். வணங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மகர ராசி அன்பர்களுக்கு இருந்த சனி பகவானா இருக்கட்டும், மத்த எந்த கிரகங்களா இருக்கட்டும், உங்களுடைய பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது நொறுங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சல்லி சல்லியா நொறுங்கிடுச்சுன்னு கூட சொல்லலாம். சீட்டு கட்டு மாதிரி இருந்த கஷ்டப்பட்ட சேவிங்ஸ் கரைஞ்சிருச்சுன்னு கூட சொல்லலாம். சுப விரயங்களா கூட இருக்கலாம், இல்ல நியாயமான விஷயங்களா கூட இருக்கலாம். பணம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம். நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலுமே, சமுதாயத்துல உங்களுக்கு இல்லாத பணம் அப்படின்னு இருந்தாலுமே, பணத்தால நீங்க பட்ட கஷ்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகம். கடந்த மூன்று மாதங்கள்ல மகர ராசி அன்பர்கள் மாதிரி பண கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது. பணம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம், யாரை நம்பி கொடுக்கணும், ஒருத்தவங்க கிட்ட வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ போராடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டது யாருன்னா மகர ராசி அன்பர்கள் தான். ஸோ மகர ராசி அன்பர்கள் வாழ்க்கையில இனிமே உஷாரா இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்க இழந்த பணமா இருந்தாலும், வரவேண்டிய பணமா இருந்தாலுமே, கொடுக்க வேண்டிய பணமா இருந்தாலுமே, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரணும் அப்படின்னுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் பௌர்ணமி தினத்தஞ்சு ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைங்க.
மஞ்சள் துணி கிடைச்சா எடுத்துக்கோங்க. கிடைக்கல அப்படின்னும் பொழுது வெள்ளை துணியில் மஞ்சள் நீங்க நினைச்சு பண்ணும் பொழுது அது இன்னும் சிறப்பாக அமையும். நீங்க முதல் நாணயத்தை பௌர்ணமி அன்று முடிச்சு போட்டு பூஜை அறையில வச்சிருங்க. இந்த முடிச்சு அவிழாம இருக்கணும். நீங்க வந்து ஐந்து ரூபாய் தான் பண்ணணுமா அப்படின்னு டவுட் இருக்கலாம். இல்ல உங்களால முடிஞ்சது ஒரு ரூபாய், பதினோரு ரூபாய், ஐம்பத்தி ஒரு ரூபாய், நூத்தி ஒரு ரூபாய் எவ்வளோ வேணா நீங்க முடிஞ்சு வைக்கலாம். இல்ல இப்போதைக்கு நான் ஐந்து ரூபாய் முடிஞ்சு வைக்கிறேன், என்னுடைய வேண்டுதல் நிறைவேறின பிறகு கோவில்ல போடும் பொழுது நான் சேர்த்து போட்டுக்கிறேன் அப்படின்னாலுமே பரவாயில்ல. இப்போ இந்த வேண்டுதல் வந்து நீங்க முடிஞ்சு வைக்கும் பொழுது மட்டும்தான் பௌர்ணமியா இருக்கணும். போடும் பொழுது எந்த நாட்களா இருந்தாலுமே பரவாயில்ல. இப்போ நீங்க பௌர்ணமியில வந்து வேண்டுதலுக்கு வச்சுட்டீங்க, கட்டி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அஞ்சு நாள்லயே பிரச்சனை சரியாகிடுச்சு அப்படின்னா அந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க கோவில் உண்டியில ஆறாவது நாளே போட்டுடலாங்க குலதெய்வம் கோவில்ல. அப்படி ஐந்து ரூபாய் நாணயத்தை போடும்பொழுது நீங்க பூவோடு கலந்து போடுங்க. அடுத்தது ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயம். இப்போ நீங்க இறைவனை நம்பி வச்சீங்க முன் வேண்டுதல், முதல் வேண்டுதல். இப்போ ரெண்டாவது வேண்டுதல், இந்த நாணயத்தை எதற்காக முடிஞ்சு வைக்கணும் அப்படின்னா மகர ராசி அன்பர்களின் உடல்நிலையில நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். பாகிஸ்தானத்துல கேது இருக்கிறதால தந்தை வழி உடல் சார்ந்த விஷயங்கள், மூன்றாம் இடத்துல ராகு, சகோதரத்துவத்துல பிரச்சனைகள், அதே மாதிரி உங்களுடைய சனி பகவான் ஏழரை சனியில புதுவிதமான வியாதிகள், மறைமுக உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருப்பாரு. மருத்துவ செலவுகள் வீட்டுல யாருக்காச்சும் அதிகமாயிருக்கும். ஒரு சில பேருக்கு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாயிருக்கும். ஒரு சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி, முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைவலி, இது மாதிரி ரொம்ப அதிகமா ஃபீல் பண்ணிருப்பீங்க. ஒரு சில பேர் அவங்களுடைய வாழ்க்கையில சில இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி எந்த விஷயங்களும் இப்போ வரக்கூடிய காலகட்டத்துல நடக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முருகரா இருந்தாலும் சரி, சில பேருக்கு நடராஜர் பிடிக்கும், ஒரு சிலருக்கு சாய்பாபா பிடிக்கும், விநாயகர் பிடிக்கும், உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரு பிடிக்குமோ அவங்கள நினைச்சு இந்த நாணயத்தை நீங்க முடிஞ்சு வைக்கணுங்க. இல்ல திரும்பவும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வேண்டிக்கலாம். இல்ல அரச மரத்து விநாயகர் பிடிக்கும் அப்படின்னாலுமே வேண்டிட்டு நீங்க ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். இதை எப்போ செய்யணும் அப்படின்னா மாதத்தின் முதல் சனிக்கிழமை, அது தேய்பிரையா இருந்தாலும் பரவாயில்ல, வளர்பிறையாவும் இருந்தாலும் பரவாயில்ல, காலையா இருந்தாலும் பரவாயில்ல, இரவா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நாளா இருந்தாலுமே மாதத்தின் முதல் சனிக்கிழமை, ஆங்கில மாதம் கிடையாது, தமிழ் மாதம். இதை நினைச்சுக்கிட்டு நீங்க இரண்டாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிந்து வைக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. அடுத்தது மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயம். இது மகர ராசிக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். காரணம் என்னன்னா பணம் ரீதியான பிரச்சனை ஒண்ணு, அதே மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைன்றது ஒண்ணு. தனி மனித பிரச்சனை மகர ராசி அன்பர்களுக்கு சீக்கிரட்டா இருக்கும். ஒரு ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணால பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், இல்ல ஒரு பெண்ணுக்கு ஆணால பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், இல்ல லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கலாம், திருமண வாழ்க்கை வீணா போயிருக்கலாம், குழந்தை பிறக்காம இருக்கலாம், அதே மாதிரி தன்னையே இழந்து விட்டு இருக்கலாம், எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை கைக்கு வர மாதிரி வந்து ஏமாத்தி இருக்கலாம், ஒரு கடல்ல மாட்டிக்கிட்டு தலைக்கு தலைமறைவா இருக்கலாம், கோர்ட்டு கேஸ்ன்னு இருக்கலாம், காசு இல்லாம பிச்சை எடுக்கிற சூழ்நிலை கூட இருக்கலாம், இல்ல தவறான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலையில கூட இருந்திருக்கலாம். நமக்குன்னு ஒரு ஆள், நமக்குன்னு ஒரு நபர் இல்லாம வாழ வேண்டி இருக்கே, எல்லாரும் பார்த்து ஒரு பொறாமை அப்படின்றத விட ஒரு ஏக்கம் இருக்கே, வெளியே சொல்ல முடியாத அந்தரங்க பிரச்சனைகள் கூட இருக்கலாம். அதாவது வெளியில சொல்லி அழக்கூட முடியாத பிரச்சனை, தனிமையிலே அழுது கொண்டிருக்கக்கூடிய நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயம் விமோச்சனத்தை தரப்போகுது. ஏன்னா இந்த நாணயம் உங்களுக்கு ஒரு சூப்பரான யோகத்தை கொடுக்கும். இது எப்படி கொடுக்கும் அப்படின்றதான் பார்க்க போறோம். மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இந்த நாணயத்தை யாரை நினைச்சு முடிஞ்சு வைக்க போறீங்க அப்படின்னா முருகப்பெருமானை நினைச்சு முடிஞ்சு வைக்க போறீங்க. இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தேய்பிறை சஷ்டியில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முதல் அதாவது மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயம், அதாவது உங்களுக்கான தனிப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயம். இந்த நாணயத்தை முடிஞ்சு வச்சுட்டு உங்க மனசுல இருக்கக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை வணங்கி, இது இனி வரக்கூடிய காலகட்டத்துல எனக்கு வெற்றியும் தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டுதலை கரெக்டா வைங்க. நாற்பத்தி எட்டு நாள்ல இருந்து ஆறு மாத காலத்திற்குள் எந்த ஒரு வேண்டுதலா இருந்தாலுமே நிறைவேறிடும். நிறைவேறின பிறகு அந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க எந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டுனீங்களோ அந்த தெய்வத்தின் கோவில்ல தட்டுலயோ உண்டியிலையோ போட்டுருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு நூறு என்ன ஆயிரம் மடங்கு கூட உங்களுக்கு நல்லது நடத்தி கொடுக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்றத முழுமையா நம்பி நீங்க செஞ்சு பாருங்க, மாற்றம் உறுதி. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.